Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கேரளா vlog number three தான் பார்க்க போகிறோம். இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ட்ரெயினை விட்டு தான் இறங்குனோம். இதில் வந்துட்டு இங்கே கேரளாவில் இருக்கிறவங்க வந்துட்டு ட்ரெயின் ஏற்றி விட்றதுக்கு வந்திருக்காங்க. அவங்க இறங்குறதுக்குள்ளே ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. அவங்க என்னென்னா இந்த பிளாட்ஃபாரத்துக்கும் ட்ரெயினுக்கும் நடுவில் உழுவ பார்த்துட்டாங்க. இங்கேருந்து அந்த அந்த ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அவங்கள என்ன சொல்லுவாங்க, லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அந்த அண்ணா வந்துட்டு அவங்கள அப்படியே டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் நெத்தியில் கையிலலாம் வந்துட்டு பிளட்டாக இருந்துச்சு. அதை கூட அவங்க இது பண்ணாமல் அவங்க பிடிச்சிட்டாங்க. அதை தான் நாங்கள் போய் பார்த்துட்டு இருந்தோம். இந்த விலாகில் வந்துட்டு நம்ம கேரளா எபிசோட் நம்பர் த்ரீ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளாவில் வந்துட்டு குட்டிபுரத்தில் இறங்கி அங்கேருந்து நம்ம வந்துட்டு ரூமுக்கு போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து ஒரு ரூம் அம்மா வந்துட்டு முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க ஊர்லேருந்தே. நம்ம இப்போ அங்கே போயிட்டு குளிச்சுட்டு நமக்கு ஒரு ஒன் ஹவர் என்னமோ தான் டைம் இருக்குது. அங்கேருந்து கடகடன்னு குளிச்சுட்டு நம்ம அங்கேருந்து நம்ம கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நான் ரூம் போனதெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்கவே இல்லை. நாங்கள் கோயில் கிளம்பிட்டோம் ஜாலியாக. என்ன இன்றைக்கி ரொம்ப ரோலிங் ஆகுது போல், எடிட்டிங் பண்ணவே முடியல, வாய்ஸ் கொடுக்கவே முடியல. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறது, இது பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணனோட பையன், செம அழகாக இருப்பான், குண்டு பிள்ளை. இப்போ பிள்ளை இழைச்சி போயிடுச்சு, தங்கம் அழுவாமல் என் கூட இருந்துச்சு. இங்கேருந்து நாங்கள் வந்துட்டு ஜாலியாக கோயிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா செம்ம சக்தி வாய்ந்த சாமி. அப்படியே நம்ம மனசில் நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதை டக்குன்னு வந்துட்டு அவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு நீங்கள் இப்போ தான் நினச்சிங்க இது நடந்துடும், இல்லை இது நடக்காது அப்படின்னு என்ன நம்ம நினைக்கிறோமோ அப்படியே கூப்பிட்டு டப்பு டப்புன்னு சொல்லிடுவாங்க. இந்த கோயிலுக்கு நான் பார்த்தீங்கன்னா தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கொரோனாக்கெலாம் முன்னாடி டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயா என்னமோ போயிருந்தேன். அப்போ போயிருந்தப்போ வந்துட்டு சாமி கும்பிட்டு சொன்னாங்க, இது மாதிரி உனக்கு வந்து இப்படிலாம் நடக்கும், இது மாதிரி இப்போ வந்துட்டு குழந்த பிறக்கும் அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு நான் மேரேஜ் ஆகி ஃபோர் இயர்ஸ் வந்து பேபி இல்லாமல் தான் இருந்தேன். அப்போ உடனே வந்துட்டு அவங்க சொல்லி கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஆர் எயிட் மந்த்லேயே நான் கன்சீவ் ஆகிட்டேன். இப்படிலாம் நடந்துச்சு. அதெல்லாமே சாமி சொல்லி தான். அதனால இந்த சாமிக்கும் எனக்கும் ஒரு கனெக்டிவிட்டிஸ் இருக்கும். நம்ம வந்துட்டு அவங்களும் எப்போயுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, அந்த சாமி வந்து போய் நீ நினச்சின்னா நான் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதனால நிறைய கனெக்டிவிட்டிஸ். எனக்கு இந்த சாமி ரொம்ப பிடிக்கும். நிறைய வேண்டுதல்லாம் நம்ம வச்சுருந்தோம் தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடியேவும். அதனால் அந்த வேண்டுதல்லாம் செய்யறதுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த வழியில் தான், இங்கே பக்கத்தில் கோயில் பக்கத்துலேயே வந்தாச்சு. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. இதில் நான் பாதி வீடியோ எடுக்கலை. எதனால் எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஷார்ட்ஸுக்கு எடுக்கிற மாதிரி தான் அம்மா எடுத்திருந்தாங்க. நான் பாதி வீடியோ வந்துட்டு ஃபுல்லாகவே எடுக்கவே இல்லை, சும்மா சின்ன சின்ன கிளிப்பு தான் எடுத்திருந்தேன். அதனால தான் இப்போ நான் வந்து டப்பிங் கொடுத்துட்ருக்கிறேன். அப்போயே நான் எதுவுமே பேசி எடுக்கல. அங்கே கோயிலுக்கு போனோன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம சாமி கும்பிடணும், அந்த பக்தி பரவச நிலைக்கு நான் போனனால வந்துட்டு எந்த வீடியோவுமே எடுக்கலை. நான் உங்களுக்கு சப்போஸ் அங்கே நடந்தது ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அம்மாவோட அம்மா கிட்டேருந்து கடன் வாங்கி நான் போடுறேன். அம்மா ஃபோன்லேயும் நைனா ஃபோன்லேயும் நிறையா வீடியோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பாம்பு களம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நாலு சைடு வந்துட்டு வாழை தென்னைய தென்னை குருத்து அது கட்டி கீழே வந்துட்டு கோலம் போடுவாங்க. இந்த சைடு தான் கோயில். இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய சாமி இருப்பாங்க. அனுமன், காளி தான் அங்கே உள்ள சாமி, மெயின் சாமி. இந்த சைடு வந்துட்டு நாகம், சப்த கன்னிகள் அவங்கெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய சாமி இருப்பாங்க. கருங்கா கருங் என்னமோ நிறைய சாமி அவங்க ஊரெலாம் நிறைய சாமி. அந்த இதில் முக்கியமான சாமி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா காளியும் நாகம், அவங்க ரெண்டு பேர் தான். ரெண்டு பேரும் தான் இப்போ அவங்களுக்காக அந்த நாகத்துக்காக தான் அந்த நாக களம் போடுறாங்க. இந்த கீழே தொடச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அங்கே வந்துட்டு ஒரு கோலம் போட ஆரம்பிப்பாங்க. அது இப்போ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆனிச்சு அந்த கோலம் போடுறதுக்கு, ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு. அது பார்த்தீங்கன்னாக்கா அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆனிச்சு அவங்க கோலம் போடுறதுக்கு. ஆனால் அது செத்த நேரத்தில் அவங்க சாமி வந்து இப்படியே அழைச்சிருவாங்க. அந்த வீடியோஸ்லாம் நான் எடுக்கலை, அங்கே அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னனால நாங்கள் அங்கே ஃபுல்லாக வந்துட்டு அவங்க அந்த சாமி வந்து சொல்கிறது, அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னா அதே தான் நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். இந்த பூ கட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, இதுக்கு லாஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பூ வந்துட்டு அம்மாங்கெல்லாம் ட்ரெயினில் வர்றப்ப ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டே கட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பூ தான் வந்து நம்ம கோயில் ஃபுல்லாக சுற்றி போட ஆரம்பிச்சிருந்தோம். தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து நான் சுத்து விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு வே வேண்டியிருந்தேன்னா, அப்போ ஏதோ நார்மலாக அங்கே கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கவும் நான் உடனே நானும் பெரியம்மா இருக்காங்கள்ல அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சரி சுத்து விளக்கு ஆளுக்கு பாதி பாதி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தோம். அப்புறம் இந்த வருஷம் தம்பி பிறந்திருந்தப்பயே வந்துட்டு சரி ஃபுல் சுத்து விளக்குமே நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இது செஞ்சுருந்தோம். ஒரு ஒருத்தவங்களுக்கு பெரியம்மா ஒன்று, அக்கா ஒன்று, இன்னொரு பெரியம்மா ஒன்று அப்படின்னு ஒன்று ஒருத்தவங்களும் நாங்கள் ஒன்று ஒன்று வேண்டியிருந்தனால எல்லாமே நம்மளே செஞ்சிட்டோம்.
ம்.
நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தனால செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
இந்த அம்மா அக்கா போற தாங்க முடியல, எங்க போனாலும் போனை தூக்கிட்டு நின்னுறாங்க. உடனே நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்காதீங்க, நான் எப்பயாவது தான் வீடியோ போடுவேன். ஆனா இந்த அம்மா ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஓவர் டேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வியூஸும் இந்த அம்மாவுக்கு நல்லா போயிட்டு இருக்குது. என்ன கதைன்னு ஒன்றும் தெரியலை.
அந்த வாராகி அம்மன் சாங்ஸ் வச்சு பேசலாமா? அந்த பாட்டு செம்மையாக இருக்கும். இங்கே பாடினா இங்கேருந்து வாள் தலை அங்கே
ஆ ஓ இது வாளா? ஆ ஆ ஆ
அங்கே சுண்டல் எடு, சுண்டல் போடு.
என்ன வா நவருங்க, கொத்துங்க, நவருங்க. ஓ
அதில் தான்.
ஆ.
ஒரு யூடியூபர் நின்று இருக்கிறாங்க சொல்ல.
இது ஃபுல்லாக வந்துட்டு அந்த பாம்பு களம் போட்டுட்டாங்க. ஃபுல்லாக இப்படி தான் ஃபைனலாக இருந்துச்சு. நான் அது வந்து ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு நான் வந்துட்டு இந்த வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக ஷார்ட்ஸ்லேயும் இந்த வீடியோ நான் போடுறேன். இது இதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு வீடியோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு ஆவலோடு இருந்துச்சுனாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் எபிசோடு அப்லோட் பண்ணுறேன். இதில் நிறைய எபிசோடு இருக்குது, ஆனால் டப்பிங் வாய்ஸ் எதுவுமே கொடுக்காதனால நான் அப்படியே விட்டுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஃபுல்லாக அங்கே போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அரேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது விடிய விடியவே நடக்கிற பூஜை. இது இப்போலேருந்து ஆரம்பிக்கிறது. இது மொதல் நாள் பூஜை. இது இதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு சுத்து விளக்கு, அப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு சாமி அந்த இதெல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்கும். அடுத்தடுத்த எபிசோட் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு, யாரும் வந்துட்டு இது நினச்சிக்காதீங்க. நம்ம Ammu Abi lifestyle அப்படின்னாலே வருஷத்துக்கு ஒரு வீடியோ தான் வரும். இப்போ என்னமோ நேற்று ஒரு வீடியோ, இன்றைக்கி ஒரு வீடியோ வந்துட்டு ஏதோ ஒரு மூடில் நான் கட கட கடன்னு எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போயே கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா அடுத்த வீடியோவே எடிட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இப்படி ஃபுல்லாக இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே முறா முறான்னு ஒரு சாங் ஆரம்பிப்பாங்க. அந்த சாங் வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க சாமி அவங்கெல்லாம் வந்துட்டு ச பாட்டு பாடி சாமி வர வச்சுருவாங்க. வர வச்சோன்னே இந்த இடத்த ஃபுல்லாக ஒரு ஒரு செகண்டில் எல்லாத்தையுமே அழைச்சிருவாங்க. இது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.